என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
சந்தவேலூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வப்பெருந்தகை. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சந்தவேலூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் வசந்தி தலைமை வகித்தார். ஊராட்சித் தலைவர் வேண்டாமணி வரவேற்றார். முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, வேளாண்மைத்துறை, கூட்டுறவுத்துறை, காவல்துறை, சமூக நலத்துறை போன்ற துறைகளை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். இதில் ஏராளமான மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா, பிறப்பு இறப்பு சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ் மற்றும் மகளிர் உரிமை தொகை கோரி அந்தந்த அதிகாரிகளிடம் மனு வழங்கினர். இதில் உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு மின் இணைப்பு பெயர் மாற்றத்திற்கான ஆணை, இறப்பு சான்றிதழ், ரேஷன் அட்டை, சிறிய தோட்டம் அமைப்பதற்கான காசோலை ஆணை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை காங்கிரஸ் மாநில தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினருமான செல்வ பெருந்தகை வழங்கினார். இதையடுத்து முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் செல்வ பெருந்தகை பிரியாணி அசைவ உணவை பரிமாறினார்.
ஹர்ஷித் சந்தவேலூர். ஹர்ஷித் வாங்க.
பாப்பாங்குழி யாருன்னா இருக்கீங்களாம்மா? வாங்க. பாப்பாங்குழி ஒரு லட்சம் ரூபாய்.
வேலு நாச்சியார் எஸ்எஸ்டி ஒரு லட்சம் ரூபாய் சார். பூந்தோட்டம் சார்.
பூந்தோட்டம் வைக்க போறீங்க? என்ன பூந்தோட்டம்? பூ போட போறீங்க? ரோஜா பூ. Very good. அடுத்தது அவர் போதுமா?
அடுத்தது சாரோன் ரோஜா ஐம்பதாயிரம் மாவு. இது சோகலி கொடுத்தாச்சு. இது சந்தவேலூர் எங்க
வந்துக்கிறாங்களா?
வந்திருக்காங்க சார். சாப்பிட்டு
துர்கா துர்கா மகளிர் துர்கா மகளிர் சுய உதவி
சிங்கப்பெண்கள் சிங்கப்பெண்கள் வாங்க.
எம்எல்ஏ வந்து கிளார்க் வேலை
திவ்யா, வா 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 வாமா, சீக்கிரமா வா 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 வா.
அடுத்தது யாரு? சாப்பிடுமா சாப்பிடுமா சாப்பிடுமா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.